தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு கஷ்டப்பட்டு பெரும் பாடுபட்டு கட்சியினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். ஒரு மேயர், துணை மேயர் எப்படி பணியாற்றணும், எவ்வளவு தைரியமா இருக்கணும், மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் எதிர்த்து அரசியல் செய்தவர். தன்னுடைய கொள்கைக்கு எதிராக யார் வந்தாலும் கூட அவர்களை எதிர்க்கக்கூடிய முழு துணிவு இருக்கக்கூடிய அருமையனன் கராத்தே தியாகராஜன் அவர்களுடைய இந்த அற்புதமான பிறந்தநாள் விழாவில் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். என்னோடு நம்முடைய மாவட்ட தலைவர் அண்ணன் குமார் அவர்கள் ஆரம்பிச்சு எல்லோரும் இங்க இருக்கிறாங்க. கரு நாகராஜன் அவர்கள் என்னோடு வந்திருக்கின்றார்கள். என்னோடு எல்லா தலைவர்களும் இங்க இருக்கிறாங்க. எல்லோரும் சார்பாக, நம்முடைய தொண்டர்கள் சார்பாக நேற்று கராத்தே தியாகராஜன் அவர்களுக்கு பிறந்த நாள். நல்லவர்களுக்கு எப்பவுமே பிறந்த நாள் 3 நாள் கொண்டாடலாம், தப்பு இல்லைங்க, 4 நாள் கொண்டாடலாம். அதனால அந்த பிறந்த நாளை இன்னைக்கு மறுபடியும் ஒரு நாள் ஸ்ட்ரெச் பண்ணி இன்றும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு நன்றிகள். கராத்தே தியாகராஜன் அவர்களுக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து இறைவன்கிட்ட வணங்குவது இன்னும் நீண்ட நெடிய ஆயுளோடு, சந்தோஷத்தோடு, மன நிம்மதியோடு, குடும்பத்தோடு, தொண்டர்களோடு, கட்சியோடு மிகச் சிறப்பாக அவருடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஒரே ஒரு வேண்டுதல். அதனால் நிச்சயமாக எல்லா வல்ல இறைவன் குடும்பத்தோடு எப்ப இருக்கணும், அம்மாவோடு இருக்கணும், அண்ணனோடு இருக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி எப்பொழுதும் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் மறுபடியும் என் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து மற்றும் ஒரு முறை அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.